natrinai padal. மருதம் காவல் மங்கையர் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை பரத்தை தனக்குப் பாங்காயினார் கேட்ப, நெருங்கிச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பரத்தை. விழவும் முழுத்தன்று முழவும் தூங்கின்று எவன் குறித்தனள்கொல் என்று ஆயின் தழை அணிந்து அலமரும் அல்குல் தெருவின் இளையோள் இறந்த ஆனைத்தற்கு பழவிதழ் ஓரி கொன்ற ஒரு பெருந் தெருவில் காரி புக்க நேரார் புலம்போல் கல் என்றென்றால் ஊரே அதற்குண்டு காவல் சிறிய மாட்டி ஆய்தொடி எழில் மா மேனி மகளிர் விழுமாந்தனர் தம் கொழுநரைக் காத்தே. ஊரிலே செய்யப்படுந் திருவிழாவுஞ் செய்து முடிந்தது. மத்தளமும் ஓசை யொழிந்தது. இக் காலத்து இவள் யாது கருதினாளோ என்று கேட்பாயாயின் கருதியது கூறாநிற்பேன். ஒருநாள் உடுக்குந் தழையை அணிந்து அத் தழையசையும் அல்குலையுடையாளாய்த் தெருவின் கண்ணே இவ்விளையோள் சென்ற அவ்வொரு காரணத்திற்காக பழைமையாகிய வெற்றியையுடைய கொல்லிமலைத் தலைவனாகிய வல்வில் ஓரியைக் கொன்ற மலையமான் திருமுடிக்காரி என்பான் உடனே அவ்வோரியினது ஒப்பற்ற பெரிய தெருவிலே புகுந்ததைக் கண்ட அக்காரியின் பகைவராகிய ஓரியைச் சார்ந்த யாவரும் ஒரு சேர நின்று பேரேச்சலிட்டாற் போல இவ்வூரிலே கல்லென்னும் நகையொலி உண்டாயிற்று. அந் நகையொலியைக் கேட்டலும் இவள் நங்களுடைய கேள்வரைக் கைப்பற்றிக் கொண்டு செல்லா நிற்கும் என்றெண்ணி ஆராய்ந்தணிந்த வளையுடைய அழகிய மாந்தளிர் போன்ற மேனியையுடைய மாதர்கள் காவல் செறியச் செய்து தம்தம் கொழுநரை பாதுகாத்துக் கொண்டு நன்மையடைந்தார்கள். அங்ஙனம் அவரவர் பாதுகாத்ததனால் இவள் செயல் பயன்படாமையின் இவனைக் கைக்கொண்டகன்றனள் காண். இவட்கு இஃதோர் அரிய செயலன்று. natrinai padal ஒன்றில் ஊரில் திருவிழா முடிந்து அமைதி நிலவும் வேளையில் தழையணிந்து தெருவில் சென்ற ஒரு பெண்ணால் ஊரே கலகலப்பாகிறது. கொல்லிமலை ஓரியைக் கொன்ற காரியின் வருகையால் ஏற்பட்ட ஆரவாரத்தைப் போல அப்பெண்ணின் வரவு இருந்தது. இதனால் ஊர்ப் பெண்கள் தங்கள் கணவன்மார்களை அப்பெண்ணிடமிருந்து காப்பாற்ற காவல் காத்து நன்மையடைந்தனர். அவளது செயல் பயனற்றுப் போகவே அவள் அவ்விடத்தை விட்டுச் சென்றாள். இது அவளுக்கு ஒன்றும் புதிதல்ல என்பது போல் பாடல் முடிகிறது.